தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
விதவைக்கும் மனம் வேண்டும் என்றார். தீய விக்கிரக ஆராதனை கூடாதென்றார். விதவைக்கும் மனம் வேண்டும் என்றார். தீய விக்கிரக ஆராதனை கூடாதென்றார். மதுசூது கொலை களவு காமம் கடும் வட்டியும் கூடாதென்றே உரைத்தார். தாயிப் நகரத்து வீதியிலே எங்கள் தாகார சூழ் நபி நடக்கையிலே பாவிகள் செய்த கொடுமையினை, பாவிகள் செய்த கொடுமையினை எண்ணி பார்த்தால் நெஞ்சம் துடிக்குதம்மா. கண்கள் கண்ணீரை வடிக்குதம்மா, கண்கள் கண்ணீரை வடிக்குதம்மா. இவ்வளவு கஷ்டத்தை தாங்கி புரட்சியை ஏற்படுத்திய முத்தாய்ப்பான ஒன்று. ஆயிரத்தி ஐநூறு வருஷமா இருநூறு கோடி பேர் இருக்காங்க. மதுவில் சதவீதத்தில் மிக குறைவாக பயன்படுத்துகிற ஒரு சமூகமாக நேற்று வரை இருந்தது இந்த சமூகம். இன்னைக்கு என்ன என்பதற்கான வினாவை தொடுத்து தான் விடைக்காக இந்த பட்டிமன்றம். இப்ப கடைசி பேச்சாளராக ஒருத்தர் இருக்கார். அந்த பேச்சாளர் பேர் வந்து சையது மஸ்தான். அவர் பேர்லயே மஸ்த் இருக்கு. ம் ஓ, மஸ்தானி இருக்கா? ஓ, இவர் கூட்டம் பேக்கெட்டை எல்லாம் செக் பண்ணும் போல இருக்கு. இப்போ இவரு இல்லை இல்லை, நட்புதான் இந்த கலாச்சாரத்திற்கு பெரிதும் காரணம் என்று தன் வாதத்தை எடுத்து வைக்க வர்றார். இடையில இடையில விட்டு சொல்லி நகைச்சுவை சொல்ல முடியாம பாட்டு பாட வேண்டியது இருக்குதுங்க. சீரியஸான தலைப்பு. ஆ.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ். ஜூன் இருபத்தி ஆறு சர்வதேச போதை ஒழிப்பு தினமாக கொண்டாடப்படுகிறது. லைவ் ரிலே தான், கொஞ்சம் டிலே, ஆனால் பலேவாக போயிட்டுருக்குது இந்த பட்டிமன்றம். ஏன்னா இன்றைக்கி தேதி இருபத்தி எட்டு. ஹைர் அல்ஹம்துலில்லாஹ். சிறப்பான முறையிலே எங்களுடைய நடுவர் அவர்கள் உற்சாக பானத்தை அப்போது அப்போது ஊட்டி நம்ம எல்லாம்
மஸ்துன்னு சொன்னதுமே உற்சாக பானம்ட்டீங்க.
சிறப்புற வழி நடத்தி சென்று கொண்டிருக்கிறார்கள்.
ம். இவர் இருபத்தி மூணாம் புலிகேசி இல்லை, இருபத்தி அஞ்சாம் புலிகேசி.
அப்படி வழி நடத்தினாலும் இந்த வழி தப்பு, நாங்கள் போகிற வழியில தான் போவோம் அப்படின்னு போகிறதுக்குன்னே ரெண்டு பேர்.
ம் ம்
ஆனால் அவங்க போகிற வழி சரியில்லை அப்படின்றத சொல்கிறதுக்கு தான் அங்கே ரெண்டு பேர். இவங்க என்ன சொல்கிறாங்க, அல்லாஹு தாலாவினுடைய தூதரே சொல்லிட்டாங்க, பெற்றவங்க தான் பிள்ளைங்களை யூதனாக்குறாங்க, நசராணி ஆக்குறாங்க, மஜூசி ஆக்குறாங்க, அப்படி ஆக்குறாங்க, இப்படி ஆக்குறாங்க அப்படின்னு. ஆனால் அதுக்கெல்லாம் ஒரு எல்லை இருக்குங்க. பெற்றோர்கள் எல்லா நேரத்திலையும் பிள்ளைகளை அரவணைப்பதை விட்டுவிட்டு பிள்ளைகள் நம்மை அரவணைக்க மாட்டார்களா என்ற ஒரு பருவத்துக்கு வருவாங்க. அந்த பருவத்தில் அல்லாஹு தாலா பிள்ளைங்களுக்கு சொல்கிற நசீஹத் என்ன தெரியுமா? கொஞ்சமாச்சும் அதெல்லாம் படிச்சுட்டு வரணும். கண்ணை மூடிக்கிட்டு உலகமே இருட்டுன்னு சொல்கிற பூனை கணக்காக ரெண்டு பூனை என்ன பண்ணுறது?
ம்.
அல்லாஹு தாலா குரான்ல சொல்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லா வ கூனு மா சாதிக்கீன். ஈமான் கொண்டவர்களே, நீங்கள் அல்லாஹ்வை பயந்துக்குங்க, உண்மையை பேசுகிறவங்களோடு நீங்கள் சேருங்க அப்படின்னு. பெற்றோர்களையே ஒண்டி இருங்கல்ல. அந்த பருவத்தில் பெற்றோர்களுக்கு நாம் என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், வபில் வாலிதைனி இஹ்சானா, பெற்றோர்களுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய பருவத்தில் போய் அவங்க தான் எங்களை கை கழுவிட்டாங்க, அவங்க தான் எங்களை கை நழுவு விட்டுட்டாங்க, அதனால தான் நாங்கள் கெட்டு போகிறோம் அப்படின்னு சொன்னால், இது என்னமோ கேட்குறவங்க ஒரு மாதிரி இருந்தால் எலி ஏரோப்ளான் ஓட்டும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களாம். அந்த
ஆனால் பயங்கர, நீங்கள் பயங்கரமான ஆளுங்க. அந்த வார ஆ
அந்த கணக்கில் நடுவர் அவர்களே, எனக்கு என்ன பயம்னா, நீங்கள் துண்டை இப்படி போட்டுட்டு உக்காந்துருக்கீங்க, இவங்க பிடிச்சி கழுத்தோட இழுக்கிற மாதிரி தான் இருக்குது இவங்களுடைய கருத்தெல்லாம்.
ஆ ஆ
ஆனாலும் கொஞ்சம் துண்டை மாற்றி இப்படி போட்டுட்டீங்க அப்படின்னு சொன்னால் தீர்ப்பு சொல்கிற வரைக்கும் கொஞ்சம் தப்பிச்சிருக்கலாமோ அப்படின்னு எனக்கு தோணுது.
ம் ம்
அல்ஹம்துலில்லாஹ், தீன் அடிப்படையிலேயே நாம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, அல் மர்உ அலா தீனி ஹலீலிஹி, ஒரு மனிதன் நண்பனினுடைய தீன்படி தான் இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு, நண்பன் எவ்வழியோ அவ்வழியில் மனிதனுடைய வாழ்க்கை அமைகிறது.
ம்
அதனால்தான் மறுமையிலே புலம்பக்கூடிய நபர்களை பற்றி சொல்லும்போது கூட, யாழை தனி என்னுடைய கை சேதமே, இந்த மனிதனை நான் என்னுடைய நண்பனாக எடுத்துக்கொண்டில்லாமல் இருந்திருக்கலாமே, என்னை இவன் அல்லாஹ்வுடைய திக்ரிலிருந்து தூரமாக்கி விட்டான், நபியை விட்டு தூரமாக்கி விட்டான், போதையின் பாதையிலே கொண்டு சென்று விட்டான், சீரழிவின் பாதையிலே கொண்டு சென்று விட்டான் என்று பெற்றோரை அன்றைக்கு நிந்திக்க மாட்டார்கள் யாரும்.
தன் சேர்க்கையிலே வந்த நண்பர்களை தான் என்ன செய்வாங்க, நிந்திப்பாங்க அப்படின்னு குர்ஆன் விடை சொல்லக்கூடிய நிலைகளை எல்லாம் நாம் ஆய்வு செஞ்சு பார்த்தா நமக்கு நல்லா தெரியுது, நம்முடைய அந்த வீழ்ச்சியில இந்த நட்பு அப்படின்றது பெரும் பங்கு. அதில் போதையிலையும் இந்த நட்பு தான். ஏன் அப்படின்னு சொன்னால், ஒரு மனநல மருத்துவர் அவங்க வந்து சொல்கிறாங்க, அவங்கக்கிட்ட போய் நிருபர் பேட்டி கேட்குறாரு. இந்த போதை விழிப்புணர்வு சம்பந்தமான பேட்டி கேட்கும்போது பல பொருட்களை சொல்லிட்டாங்க, அதெல்லாம் நம்ம சகோதரர்களே சொல்லிட்டாங்க. இந்த வித்தியாச வித்தியாசமான போதை பழக்கங்கள் எப்படி வருது அப்படிங்கும்போது அவங்க சொல்கிறாங்க, மோஸ்ட்லி இந்த வித்தியாசமான போதை பழக்கங்கள் வித்தியாசமான நட்புகள் மூலம் தான் வரும். தமிழகத்துக்குன்னு ஒரு போதை இருக்குது அப்படின்னு சொன்னால் அது நமக்கெல்லாம் தெரிஞ்சது பனைமரத்துலேருந்து கல் தான். ஆனால் குட்கா என்பது, கஞ்சா என்பது இதுவெல்லாம் தமிழகத்தில் கிடைக்கக்கூடிய வஸ்துக்களே கிடையாது. இது எல்லாமே வந்து அண்டை மாநிலங்களில் கிடைக்கக்கூடிய வஸ்து. அப்போ இது எப்படி நம்ம தமிழகத்து பிள்ளைகளிடத்திலே அவ்வளோ பரவல் ஆகுது அப்படின்னு சொன்னால், தமிழகம் கல்வியில் சிறந்து விளங்கக்கூடிய கேந்திரங்களை கொண்டது. அந்த கேந்திரங்களில் வந்து பலதரப்பட்ட பசங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால் படிக்கிறாங்க. அப்படி படிக்கக்கூடிய நேரத்திலே அவர்களுடன் ஏற்படக்கூடிய நட்பு உறவுகள் தான் இப்படிப்பட்ட நஞ்சுக்களை என்ன செய்கிறது அப்படின்னு சொன்னால் பழக்கப்படுத்துது அப்படின்னு என்ன செய்கிறாங்க, சர்வே எடுத்து அந்த மனநல மருத்துவர் என்ன செய்கிறாரு அப்படின்னு சொன்னால் சொல்கிறாங்க. அப்போ எந்த ஒரு பெற்றோரும் காலேஜில் போய் உக்காந்துக்கிட்டு தன்னுடைய பிள்ளைகளை வழி நடத்துவது கிடையாது. அங்கே வழிகாட்டுபவர்கள் நண்பர்கள். அந்த நண்பர்களின் வழியாக தான் இப்படிப்பட்ட பழக்கங்கள் வருது. இன்னொரு ராஜன் என்று சொல்லக்கூடிய ஒரு மருத்துவர், அவங்களும் இந்த மாதிரி போதை விழிப்புணர்வுக்கு போதனை செய்யக்கூடியவங்க. என்கிட்ட அப்பெல்லாம் ஒரு முப்பது வயசு தகுந்த மக்கள் தான், அதுவும் மது பழக்கத்தில் பாதிக்கப்பட்டு என்கிட்ட வருவாங்க. ஆனால் இன்னைக்கு பதினாலு வயசுலேருந்து இருபது வயசு இருபத்தஞ்சு வயசுக்குள்ளார இருக்கக்கூடிய சிறுவர்கள் இளைஞர்கள் எல்லாம் வர்றாங்க. சரி, இவங்களுக்கெல்லாம் எப்படி தான் இந்த போதை பழக்கம் மது பழக்கம் அப்படின்றதெல்லாம் வருது அப்படின்னு சொல்லி ஆய்வு செய்யும் போது ஒரு அதிர்ச்சி தகவல் என்னன்னா, இவன் கேம் சென்டரில் போய் கேம் விளாட்றான். அந்த கேமில் வரக்கூடிய கதாபாத்திரங்கள் என்ன செய்யுது அப்படின்னு சொன்னால் ஸ்டெராய்டு அந்த மாதிரி போதை வஸ்துக்களை இழுக்கிறது. இதனால் அவனுக்கு மிகப்பெரிய தனிப்பட்ட ஒரு பவர் வர மாதிரி காட்டப்படுது. அங்கே அவனுடைய சிந்தனையில் விதைக்கப்படுகிறது இப்படிப்பட்ட ஒரு பவர் இருக்கு. அதனால் ஆய்வாளர்கள் சொல்கிறாங்க, ஏன் இந்த இளைஞர்கள் போதை எடுக்கிறாங்கன்னா அது அவனுக்கு தனிப்பட்ட ஒரு சக்தியை தருது அப்படின்னு அவன் மனசில் அவன் நினைக்கிறான். அதனால் நம்ம பசங்க பாருங்க, அந்த பழக்கத்துக்கு அடிமை ஆயிட்டா தான் பேரை வெளியே சொல்ல மாட்டாங்க. அவங்களுக்குன்னு சில அடைமொழிகளை வச்சுக்குவாங்க. ஒரு பேர் ரகடு பாய், அவர் எப்பயுமே எப்படிதான் இருக்கும், ரகடா இருப்பார். சிக்மா பாய், ரகடு ரகடு லகுடு நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க.
என்ன பேரு? ஆ ஆ
ஆனா ரகடுன்னு ஒரு பாய் இருக்கிறாங்க.
ம்
அவங்க யாருக்கும் அடங்க மாட்டாங்க.
ம் ம்
சிக்மா பாய், அல்பா மேல், யாருமே நல்ல பாய் இல்லை, முஸ்லீம் பாய் இல்லை, எல்லாம் ரகடு பாய், சிக்மா பாய், அந்த பாய் இந்த பாய் என்று பேரை கூட மாற்றிக்கொள்ளக்கூடிய அளவுக்கு ஒரு உற்சாகத்தை இது தருது அப்படின்னு ஆய்வுகள் சொல்லுது.
ம் அதாவது அப்படி அப்படி கசக்கி சுபஹான் அல்லாஹ் எப்படி ஏறுது அப்படிங்கிறா.
ஆ
எது?
அந்த அளவுக்கு.
ஆ ஹஜ்ரத்.
அதனால்தான் அதுக்கு சோமபானம் உற்சாக பானம் அப்படின்னே பேர் இருக்கு.
ஆ ஆ ஆ
நன்றாக நிறைவுக்கு வருகிறோம்.
வாங்க வாங்க, சீக்கிரம் வாங்க.
நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும்.
ஆ
பெற்றோர்கள் என்ன நினைப்பாங்க, நம்ம பிள்ளைங்க படித்து படித்து ஒரு புத்தனாவாங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. ஆனால் பசங்க புத்தன் புத்தன் போல ஒரு புனிதனாவாங்க.
எப்படி வரணும்? படித்து படித்து ஓ ஓ அப்போ போதி மரத்தை தான் நிறைய நடணும். ஆ
ஆனால் நம்ம பையன் காருக்கு பார்ட்டி,
ஆமாம்.
ஃபோனுக்கு பார்ட்டி, பர்த்டேவுக்கு பார்ட்டி, எல்லா பார்ட்டியும் பண்ணி போட்டி வந்து போய் வயிற்றுல புற்று, வாயில புற்று, நாக்கில புற்று, நாடியில புற்றுன்னு புத்தனாவான இல்லையோ புற்றனாயிடுறான். எல்லாம் புத்து பிடிச்சு போயிருது. அப்ப இந்த நிலைக்கு தள்ளுறது இந்த பாட்டி தான். நடுவர் அவர்களே, நட்பு என்பது வெறும் நம்மளவில் இல்லை, நாடளவில் இருக்கு.
ம் ம்
இறுதியா சொல்லி நான் முடிச்சிடறேன், நல்லா கேட்டுங்க.
ம்
நம்மளுடைய லைஃப் ஸ்டைல் எப்படி இருந்துச்சு? காலையில பழைய சோறு, மாலையில மணக்க மோர், இப்படி சீரா போயிட்டு இருந்துச்சு. காலையில பழைய சோறு, மாலையில மணக்க மணக்க மோர், இப்படி சீரா போயிட்டு இருந்த நம்ம லைஃபை காலையில எந்திரிச்ச உடனே பீரு, மாலையில் ஆனா பாரு, இப்படி ஒரே கேரா நம்மளுடைய நாட்டை மாத்தினது தெரியுமா?
ம் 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 ம்
நட்பு நாடு தான், வளர்த்த நாடு இல்ல, நட்பு நாடு தான்.
அப்படி போடுங்க. ஆ
எனவே இது எல்லாத்துக்கும் காரணமாக அடிப்படையாக அமைவது நட்பாதான் இருக்க முடியும் அப்படின்றத ரொம்ப தெல்ல தெளிவாக சொல்லி நிறைவு செய்கிறேன். அல்லாஹு தஆலா இந்த நல்ல நட்பை நம்முடைய பிள்ளைகளுக்கு வழங்கி இந்த சீரழிக்கக்கூடிய நட்பிலிருந்து பாதுகாத்து இந்த போதையிலிருந்தெல்லாம் விடுபடக்கூடிய தௌஃபீக்கையும் தர வேண்டும், அதே தீர்ப்பையும் நடுவர் தர வேண்டும் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.